Hi dears, welcome to Deepi's vlogs. இன்னைக்கு சேனலில் என்ன வீடியோ உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பர்ஃபெக்டாக சக்கரவள்ளி கிழங்கு எப்படி குக் பண்ணுறேன்னு தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்னைக்கு வெறும் குட்டீஸ்க்கு வரைக்கும் தான் சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். ஸோ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, ரொம்ப பெரிய கிழங்கா இருந்தால் ஒரு சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் குக்கரில் ரெண்டு விசில் கொடுத்து இறக்கிட்டா ஸ்வீட் பொட்டேட்டோ ரெடி ஆகிடும். ஆனால் அதை மட்டும் பண்ணாதீங்க.
No.
அதுக்கு பதிலாக அதில் ஆகிற அந்த 15 டு 20 மினிட்ஸ் டைமை வந்து இட்லி பாத்திரத்தை தண்ணி ஊற்றிட்டு, மேலே இட்லி தட்டு வச்சுட்டு, நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த சக்கரவள்ளி கிழங்கு இதோட வச்சுட்டு, குக்கரில் வேக வைக்கும் போது கிழங்கோட உப்பு ஆட் பண்ணிப்போம். இதில் வந்து ஆட் பண்ண முடியாதனால நம்ம தண்ணியில் வந்து சால்ட்டை கரைச்சிட்டு மேலே வந்து லைட்டாக தெளிச்சு விட்டோம்னா அந்த டேஸ்ட் அதில் அப்சார்ப் ஆகிடும். நெக்ஸ்ட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு 15 டு 20 மினிட்ஸ் நம்ம குக் பண்ணி எடுத்தோம்னா சூப்பரான சக்கரவள்ளி கிழங்கு ரெடி. நல்லா எல்லோயிஷ் கலரில் இருக்குது பாருங்கள். இந்த கிழங்குல நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நான் எனக்கு தெரிஞ்ச பெனிஃபிட்ஸ் மட்டும் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸ்கின்க்கு ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் வந்து ஐஸ்க்கு ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் நம்ம இம்யூனிட்டி லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இந்த கிழங்குல இருக்குது. நீங்களும் உங்கள் குட்டீஸ்க்கு இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.